thank <laughs> you கான்ஸ்டபிள் சார் நீங்க உடனே லட்டு சிங் சார் கூட்டிட்டு வாங்க நான் இதை ஸ்டாப் பண்றேன் Huh? சின்ன பையன் பாறைச்சிட்டு இருக்கிற சைக்கிள் எடுத்துட்டு ஓரம் போப்பா பையன்னு மட்டும் சொல்லாதீங்க அங்கிள்

நீங்க சொல்றது நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை நான் சொல்றது தான் நீங்க கேட்கணும் ம் நல்லபயனா இருக்க ਉਹன நான் என்னோட மைண்ட்ல வெச்சுக்கறேன் நீ எனக்கு ஃபியூச்சர்ல தேவைப்படுவ

ஒண்ண நான் மறக்கவே மாட்டேன் நான் பாடி பில்டர் மட்டும் இல்லை பில்டிங்கையும் பில்ட் பண்றவன் இதுவரைக்கும் யாரையும் என்ன பகச்ச தர பகச்சவங்களை நான் சும்மா விட்டதும் இல்லை அனுபவப்படா பாஸ் ஏன் பாஸ் அப்படி பண்ணீங்க நம்மால போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டீங்களே நான் பாடி பில்டர் மட்டும் இல்ல பில்டிங்லயும் பில்ட் பண்றவா உடம்ப வளர்த்தா மட்டும் பத்தாது அப்பப்ப மூளையும் வளர்க்கணும் யோசிக்காம எதையும் பண்ணி ஏடா குடும்ப சிக்கவும் கூடாது பாபோ டென்ஷன்ல மட்டும் எந்த ஒரு வேலையும் பண்ணவே கூடாது நம்மளால எப்படி பார்த்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியே வந்துருவோம் ஆனா இந்த ஊருக்குள்ள இருக்கிற அந்த சின்ன பையன் இப்போ இந்த ஊரை விட்டு வெளியே போக போறான் அந்த பையன் ஊரை விட்டு வெளியே போறானா ஆனா எப்படி பாவாம் பாஸ் என்னோட பாடிய ஈஸியா வீட்ல இருந்த படியே என்னால பில்ட் பண்ண முடியும் ஆனா ஒரு வீட கட்டணும்னா அதுக்கு இந்த ஊருக்குள்ள நிறைய இடம் தேவைப்படுது அந்த மாதிரியான பெர்ஃபெக்டான இடம் இப்பதான் எனக்கு கிடைச்சிருக்கு அந்த இடம் இந்த விதாஸ் நகரம் தான் ஏன்னா இந்த ஊர்ல மட்டும்தான் காடு இருக்கு அதை சுத்தி நிறைய நதிகள் கூட இருக்கு

என்னோட சயின் இவனோட தான் இந்த அரிய வகையை கண்டுபிடிப்பு பாஸ் இது பார்க்க அப்படியே ஒரிஜினல் மாதிரி இருக்கே பாஸ் நாங்களே ரொம்ப பயந்துட்டோம் இந்த பயந்தா ஒட்டு மொத்த விதாஸ் நகரையும் காலி பண்ண வைக்க போகுது யோசிச்சு பாருங்க நீங்களே இந்த அளவுக்கு பயந்து ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் இப்படி பயப்படுவாங்க என்ன சொல்றீங்க பேய்க்கு பயப்படாதவங்க யாரு இருக்காங்க எல்லாரும் இந்த பேய்க்கு பயந்து இந்த ஊரை விட்டு காலி பண்ண போறாங்க அதுக்கப்புறம் இந்த விதாஸ் நகர் எனக்கு தான் சொந்தமாக போகுது திடீர்னு இந்த குதிரை ஒடுற சத்தம் நமக்கு எங்க இருந்து கேக்குது சத்தம் நமக்கு எங்கிருந்தும் பக்கத்துல தான் கேக்குது ஆனா இந்த ராத்திரியில குதிரையில யார் வர போறா 아이야. 아, 아, 아 ah. e 아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아

இன்னைக்கு நைட் உங்களோட போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய் வர போகுது அப்ப பாக்கலாம் நீ என்னதான் டைலாக் பேச போறன்னு இது யாரோ பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க அவங்க இந்த விதாஸ் நகரத்தை காலி பண்ணனும்னு பாக்குறாங்க பாருங்க இவனே எவ்வளவு பயந்துகிட்டு இருக்கான்னு

ஹலோ இன்ஸ்பெக்டர் குட் ஈவினிங் இன்ஸ்பெக்டர் போயிட்டான் ஒரு குதிரை தான் எப்பவும் போய்கிட்டு இருப்பான் அவனை கண்டுபிடிச்சு கொடுங்க இன்ஸ்பெக்டர்

우흐와 உன்னை பார்த்து நான் உன்னை பயப்பட மாட்டேன் தைரியம் இருந்தா என்ன வந்து குடி பார்க்கலாமே ரேபா தயாரா நான் வந்திட்டே இருக்க நாங்க ரெடியா இருக்கோம் சீக்கிரம் பேய் கதருது அங்க பாத்தீங்களா பேய் கதறிக்கிட்டே போகுது அது பேய் இல்லை. பேய் ரூபத்துல இருக்கிற எவனோ ஒருத்தன் ஒருவேளை ஏலியனா இருப்பானோ நம்மள மாதிரி ஏலியனுக்கு அடிப்பட்ட எப்படித்தானே கத்துவாங்க கொஞ்சம் அமைதியாயிரு யோடி எப்ப பார்த்தாலும் ஏலியன் ஏலியன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்க நீ ஏன் டூப்ளிகேட் தான் எனக்கு நல்லாவே தெரியும் இப்போ உனக்கு தைரியம் இருந்தா வந்து என்ன புடிச்சு காட்டு என்ன விட்டு நீ எங்கேயும் போக முடியாதுடா பையா இருவர

முதல்ல இந்த இடத்தை விட்டு போயாகணும் இந்த சின்ன பையனோட ஃப்ரெண்ட்ஸும் பேய்க்கெல்லாம் பயப்படவே மாட்டாங்க போல இருக்கே இத பாஸ் கிட்ட போய் சொல்லி ஆகணும் பேய்ங்க கூட நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஜெயிச்சிட்டோம் ஆனா நாளைக்கும் அதுங்க வருங்க அதனால எல்லாத்துக்கும் நம்ம தயாரா இருந்து அட்டாக் பண்ணி ஆகணும்

வேற என்ன பண்றது அவன பயமூர்த்தி தான் ஆகணும் அப்படி அவ பயப்படலன்னா ஊரை விட்டு வெளியே போனவங்க எல்லாரும் மறுபடியும் வர ஆரம்பிச்சிருவாங்க அதுக்குதான் சொல்றேன் எப்படியாவது அந்த பையனோட கதையை இன்னைக்கு முடிச்சாகணும் இல்லன்னா இந்த விதாஸ் நகரத்துல என்னோட ட்ரீம் சிட்டியை கட்டுற கனவு கனவாவே போயிடும் நேத்து நைட் என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க நேத்து ராத்திரி

போங்க முதல்ல இங்கேருந்து போங்க கிளம்பி வந்துடுறது கேமராவை பிடிச்சிக்கிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நானும் ரிப்போர்ட்டர்னு சொல்லிக்கிட்டு ல டிஸிங் சார் ஐ இன்னிக்கு நைட்டும் திரும்ப வருங்க எனக்கு உங்களோட உதவி தேவைப்படுது ரைவா ஷிவா கண்டிப்பாக உதவி செய்வேன் விதாஸ் நகரத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் இன்றைக்கி நைட் நீங்க அந்த பீங்கை கொடு மோதுறீங்க அது ரெக்கார்ட் பண்றதுக்கு நாங்களும் வந்துடும் என்ன சொல்கிறீங்க லைஃப் டெலிக் மக்கள் பார்த்தாங்கன்னா எனக்கு பயம் போயிடும்லே

அவன் இடத்துலதான் இருக்கான் இன்னைக்கு எங்க கிட்ட இருந்து நீ எங்கேயும் தப்ப முடியாது அது நம்ம சிவா வாச்சே துரத்துறான்னு பார்த்தா இப்ப பேயங்களையும் விட்டு வைக்கலையே

हा <laughs>

இந்த போர் எனக்கு சொந்தமானது இங்க இருக்கிற எல்லா மக்களையும் காலி பண்ணிட்டு இங்க ஒரு அற்புதமான ட்ரீம் சிட்டியை நான் பிளான் பண்ணி இருந்தேன் ஆனா நீ என்னோட எல்லா பிளானையும் கெடுத்துட்ட இன்னைக்கு

நம்ம இன்னைக்கு ஒட்டுமொத்த விதாஸ் நகரையே காப்பாத்திருக்காரு என்ன நடந்தது விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா தவறாம எட்டு மணிக்கு பாருங்க காண தவறாதீர்கள்